All India radio Sashti Ula, ராமநாதபுரம் வழி விடு முருகன் கோயில் சித்திரம். அமைப்பு பூர்ணகுமார்.
முதல் வணக்கம் எங்கள் முருகனுக்கே. முதல் வணக்கம் எங்கள் முருகனுக்கே. முன்னின்று காக்கும் இறைவனுக்கே. முன்னின்று காக்கும் இறைவனுக்கே. புகழ் மணக்கும் அவன் பெயர் சொன்னால், புகழ் மணக்கும் அவன் பெயர் சொன்னால், பூச்சொரிந்தே மனம் பாடி வரும். பூச்சொரிந்தே மனம் பாடி வரும். முதல் வணக்கம் எங்கள்.
அழியா அழகினை முருகு எனத் தமிழ் வியந்து போற்றும். இயற்கை மணமும் மாறா இளமையும் கடவுள் தன்மையும் அழியா அழகும் எல்லா பொருளையும் கடந்து ஒளிரும் தன்மையும் இறைவனின் இயல்புகள் ஆகும். இவ்வியல்புகள் நிறைந்த இறையை தமிழ் மக்கள் முருகன் என கூறி போற்றி வழிபடுகின்றனர். முருகன், குமரன், குகன் என முருகனுக்கு பல பெயர்கள் உண்டு. அறிவையே திருமேனியாக உடைய முருகன் எழுந்தருளியுள்ள தலங்கள் பல. அவற்றுள் ஒன்றுதான் ராமநாதபுரம் அருள்மிகு வழிவிடு முருகன் திருக்கோவில். தமிழ்நாட்டில் உள்ள தென் மாவட்டங்களில் இதிகாசப் பெருமையும் வரலாற்றுச் சிறப்பும் பெற்ற மாவட்டம் ராமநாதபுரம். ராமநாதபுர மாவட்டத்தின் தலைநகராகிய ராமநாதபுரத்தில் ராமநாதபுரம் தேவிப்பட்டினம் சாலையில் புதிய பேருந்து நிலையம் அருகில் அமைந்துள்ளது இத்திருக்கோவில். ராமேஸ்வரம் அருள்மிகு ராமநாதரை தரிசிக்கச் செல்லும் பக்தர்களுக்கு வழிகாட்டியாக விளங்கி அவர் தம் யாத்திரை சிறப்பாக அமைந்திட வழிதுணை செய்யும் முருகன் வழிவிடு முருகன். இதோ ஆலயம் வந்துவிட்டோம், யாமிருக்க பயமேன் எனும் முருகனின் அழைப்பு பலகை நம்மை எதிர்கொள்கிறது. ராஜகோபுரம் அமைக்கும் பணி நடந்து கொண்டிருக்கிறது. இந்த ராஜகோபுரத்தின் அடியில்தான் மூலவர் கருவறையே இருக்கும். சாலை அகலப்படுத்தும் பணி காரணமாக பழைய கோபுரம் இடிக்கப் பெற்று தற்போது புதிய கோபுரம் அமைக்கும் பணி நடைபெற்று வருகிறது. தற்போது மூலவர் கருவறை உற்சவ மூர்த்திக்குரிய தனி கல் மண்டபத்தில் அமைந்துள்ளது.
அர்த்த மண்டபத்தில் வலப்புறத்தில் அனுக்ஞை விநாயகரும் இடப்புறத்தில் ஸ்ரீ தண்டாயுதபாணியும் காட்சி தருகின்றனர். இவர்களுக்கு அருகில் நாகர்களும் உள்ளனர். கருவறையில் அண்ணன் விநாயகர் அருகில் இருக்கவும் வள்ளி தெய்வானை துணையுடன் வண்ணமயில் மீதமர்ந்து வடிவேல் தாங்கி அமர்ந்து அற்புதக் காட்சி தருகிறார் முருகப்பெருமான். அப்பேரழகில் நாம் அகமகிழ்ந்து போகிறோம். மூலவர் அருகில் உற்சவரும் காட்சி தருகிறார்கள். இச்சாசக்தியாம் வள்ளியம்மையும் கிரியாசக்தியாம் தேவயானையும் உடனிருக்க ஞான சக்தியாம் முருகப்பெருமானுக்கு இதோ பூஜை நடைபெறுகிறது. கற்பூர ஒளியினில் கந்தனின் காட்சியில் நம் மனம் ஒன்றிக் கரைகிறது.
சர்வாட்சம்பரதரஸ்தோ வழிவிடுமுருக சர்மாணாமதேஷே சுப்பிரமணிய சர்மாணாமதேஷே ஓம் சண்முகாயின் மாவ் விங்களாயின் மாவும் அனந்தாயின் மாவும் சர்வேஸ்வராய மாவ் விஷாகாய மாவும் சாந்தாயின் மாவும் அனந்தாயின் மாவும் மங்களாயின் மாவும் விங்களாயின் மாவும் அனந்த வரணாயின் மாவும் டம்பாயின் மாவும் பிரம்மடம்பாயின் மாவும் சுமடம்பாயின் மாவும் அனந்தமூர்த்தியாயின் மாவும் அற்புதமூர்த்தியாயின் மாவும் சர்வாட்சம்பரதரஸ்தாம்.
திங்கள்கிழமை தோறும் முருகப்பெருமானுக்கு விபூதி காப்பு அணிவிக்கப் பெறுகிறது. வள்ளி தெய்வானை நாயகிகள் மறைக்கப் பெற்று முருகன் மட்டுமே இவ்வலங்காரத்தில் காட்சி தருகிறான். ஆம், ஈகம் பரம் முதலிய பற்றுகளை விட்டால் வீடு தருவேன் என முருகன் நமக்கு இதன் மூலம் அறிவுறுத்துகிறான். திங்கள்கிழமை சாற்றப்படும் இவ்விபூதி செவ்வாய்க்கிழமை காலை பக்தர்களுக்கு பிரசாதமாய் வழங்கப்படுகிறது. இவ்விபூதி நோய் தீர்க்கும் மருந்தாக அமைவது சிறப்பாகும். வாரத்தின் வெள்ளிதோறும் நடைபெறும் உதய மார்த்தாண்ட பூஜையை காண்போருக்கு திருமணத்தடை அகல்கிறதாம். வளமான வாழ்வும் கிடைக்குமாம். ஆலயத்தை வலம் வருகிறோம். கோவிலின் பின்பகுதி வளாகத்தில் கொடிமரமும் எதிரே சஷ்டி முருகன் கருவறையும் அமைந்துள்ளது. இச்சஷ்டி முருகனுக்கு மாதந்தோறும் வளர்பிறை சஷ்டி நாளில் பாம்பன் சுவாமிகள் இயற்றிய பஞ்சாமிர்த வண்ணப் பாடல்களை பாடி 11 வகையான அபிஷேகங்கள் செய்து சிறப்பு வழிபாடு செய்கின்றனர். இம்முருகன் கருவறையை மையமாகக் கொண்டு தென்புற பிரகாரத்தில் தட்சிணாமூர்த்தியும் வடபுறம் ஸ்ரீதுர்க்கையும் கீழ்ப்புறம் இடும்பன் பைரவர் நவக்கிரக சந்நிதிகளும் அமைந்துள்ளன. நவக்கிரகங்கள் தங்கள் வாகனங்களுடன் எழுந்தருளியுள்ளனர். சூரிய பகவான் உஷா பிரத்யுஷா தேவியர்களுடன் காட்சி தருகிறார். பைரவருக்கு தேய்பிறை அஷ்டமி நாட்களில் சிறப்பு வழிபாடு நடைபெறுகிறது.
இடும்பன் சந்நிதியில் உப்பு மிளகு காணிக்கை செலுத்தி நோயற்ற வாழ்வை பெறுகின்றனர். ஆலயத்தின் தென்பகுதியில் தல விருட்சமான சாயா விருட்சம் உள்ளது. கொழும்பிலிருந்து வந்த துறவி ஒருவரால் இம்மரம் நடப்பட்டதாம். இம்மரத்தினடியில் அமர்ந்து தியானம் செய்தால் ராகு கேதுவால் ஏற்படும் தோஷங்கள் நீங்கிவிடும். சஷ்டி முருகன் சந்நிதியில் பள்ளியறை உள்ளது. நாள்தோறும் இரவு 8 மணி அளவில் இங்கு நடைபெறும் பள்ளியறை பூஜை மிகவும் சிறப்பாகும். இப்பூஜையில் கலந்து கொண்டு வழிபாடு செய்வோருக்கு புத்திரப்பேறு ஆயுட்பேறு கிடைக்குமாம். கோவிலின் தென்புறம் திருமண மண்டபம் உள்ளது. ராமநாதபுரத்தைச் சார்ந்த பாவலர்களும் புலவர்களும் பல அரிய பாடல்களை நூலாக இம்முருகன் மீது பாடியுள்ளனர். அவை முருகப்பற்று, அருளமுதம், அருள் வேட்டல், ஞான பண்டித பாமாலை, முருகன் பாமாலை போன்றவை.
முக்கனியான தமிழ் தந்த செல்வமே முருகா, அழகென்ற சொல்லுக்கு முருகா.
எஸ். கணேசன், பரம்பரை தர்மகர்த்தா, அருள்மிகு ஸ்ரீ வழிவிடு முருகன் திருக்கோயில். இங்கே மூலஸ்தானமாக மகா கணபதியும் ஸ்ரீ வழிவிடு முருகன் வள்ளி தெய்வானையும் ஒன்று சேர்ந்து இருக்கிறது ஒரு தனிச்சிறப்பு. இப்படி சிறப்பு வாய்ந்த இத்திருக்கோயிலிலே வருடந்தோறும் முக்கிய திருவிழாவாக பங்குனி உத்திர பெருவிழா தொடர்ந்து 76 ஆண்டுகளாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. இந்த திருவிழா ராமநாதபுரம் மாவட்டத்திலே ஒரு பெரிய பெருந்திருவிழாக நடந்து கொண்டிருக்கின்றது. இத்திருவிழாவிலே லட்சக்கணக்கான பக்தர்கள் பங்கு கொண்டு முருகனின் திருவருள் பெறுகின்றார்கள். காரணம் என்னவென்றால், அவர்களுடைய வேண்டுதல்களை முருகன் எல்லாவற்றையும் நிறைவு செய்கிறார். அந்த ஒரு காரணத்திற்காக முருகனை காண வேண்டும், அவரை தரிசித்தால் பல்லாயிரக்கணக்கான நன்மைகள் நமக்கு கிடைக்கும் என்ற பெருநோக்கிலே முருகனை காண வருகின்றார்கள் பக்தர்கள். இரண்டாவதாக கந்த சஷ்டி பெருவிழா, அதுவும் சீரும் சிறப்புமாக பக்தர்கள் எல்லோரும் கலந்து கொண்டு சிறப்பிக்கின்றார்கள். இதிலே மாதந்தோறும் கார்த்திகை பெருநாளில் முருகனுக்கு சண்முகர் அர்ச்சனை தொடர்ந்து நடந்து வருகிறது. ஒவ்வொரு மாத பௌர்ணமி தோறும் முருகனுக்கு ஹோமங்கள், சிறப்பு யாகங்கள் தொடர்ந்து நடந்து வருகிறது. இதெல்லாம் போக 2004ஆம் ஆண்டிலே ஆனி மாதத்திலே ஒரு கும்பாபிஷேகம் நடந்தது. அந்த கும்பாபிஷேகத்திலே இருந்த மூலவர் ஏற்கனவே முன்புறத்திலே இருந்தார். அது ஆக்கிரமிப்பு என்ற பெயரிலே எரிக்கப்பட்டு தற்பொழுது உற்சவர் மண்டபத்தில் வீற்றிருக்கின்றார். மறுபடியும் அவரை அவரின் இடத்திலேயே ராஜகோபுரம் எழுப்பி அதிலே அவரை வைத்து கும்பாபிஷேகம் கூடிய விரைவில் நடக்க இருக்கின்றது. எதிர்காலத்திலே இங்கே தங்கரதம் ஏற்பாடு நடந்து கொண்டிருக்கின்றது. குறிப்பாக பக்தர்களுக்கு கல்யாண விசேஷ காலங்களிலே தினமும் 50 கல்யாணங்கள் நடக்கும். அதனால் முருகனுடைய சன்னதியிலே இந்த இடம் காணாமல் இருப்பதால் இருக்கின்ற பகுதியை இன்னும் விஸ்தாரமாக கட்டடங்கள் கட்டி அந்த பகுதியிலும் அவர்களுக்கு இடம் கொடுத்து இந்த கல்யாணங்கள் இன்னும் வசதியாக நடக்க ஏற்பாடுகள் நடந்து கொண்டிருக்கிறது. இந்து சமய அறநிலையத்துறையினால் தணிக்கை செய்யப்பட்டு உள்ளது இக்கோயில். சீட்டுக்கள் வருமானம், உண்டியல் வருமானம், நில வாடகையில் உள்ள கடைகள் வருமானம், இது மூன்று தான் மெயின். இதில் முக்கிய வருமானமாக சீட்டுக்கள் வருமானமும் உண்டியல் வருமானமும்.
முருகனை கூப்பிட்டு முறையிட்ட பேருக்கு முற்றிய வினை தீருமே. முருகனை கூப்பிட்டு.
யார் வையாபுரி குழுக்கள்னு பேர். அருள்மிகு வழிவிடு முருகன் கோயிலில் பங்குனி உத்திர விழா ரொம்ப சிறப்பு. சிறப்பு முடிஞ்சோடனே கந்த சஷ்டி விழா. ஒவ்வொரு நாளில் கந்த சஷ்டிக்கு காலையில் கரெக்டாக 10 மணிக்கு அபிஷேகம் ஆரம்பித்து அலங்கார பூஜைகள்லாம் நடக்கும். நடந்து முடிஞ்ச உடனே ஆராதனையெல்லாம் உண்டு, அலங்கார தீபம்லாம் உண்டு. முடிஞ்ச உடனே வர பக்த கோடிகளுக்கு எல்லாமே அருள் பிரசாதம்லாம் கொடுக்கப்படும். சஷ்டி முடிஞ்சு மறுநாள் செவ்வாய்க்கிழமை காலையில் கல்யாணம் நடக்கும். அதனால் காலையில் முருகப்பெருமானுக்கு பிள்ளையாரோட முருகன் இருக்கிறனால அங்கேயே வச்சு மூலஸ்தானத்திலேயே திருக்கல்யாணத்துக்கு வர்றவாளுக்கு கோயிலேயே திருமங்கல்ய கயிறு எல்லாமே கொடுத்து பிரசாதம் கொடுத்து காளாஞ்சி எல்லாம் எல்லாமே இங்கேயே கொடுத்துருவோம். வெளியிலேருந்து எக்கச்சக்கமான பேர் வருவாங்க. விரதம் இருக்கிறவங்களும் இருக்காங்க. நேர்த்திக்கடன் புத்திரபாக்கியம் இல்லைன்னு நினச்சிட்டு போனாலே உடனே புத்திரபாக்கியம் ஆயிடுது. அதே மாதிரி கல்யாணம் ஆகலைன்னு சொன்னாலே கல்யாணத்துக்கு ஒரு கரெக்டாக ஒரு 2 மாதத்துலேயே சஷ்டி விரதம் இருக்காங்க. 5 சஷ்டி இருக்க சொல்லுவேன். 6வது சஷ்டியில் அவங்க நல்ல விதமாக முடிஞ்சு அவங்களே வந்து சொல்லிட்டு போயிடுவாங்க. நல்ல விதமாக கோயிலே கல்யாணம் பண்ணுறதாக வேண்டிக்கிடுவாங்க. அதே மாதிரி எந்த திருமண தடையாக இருந்தாலும் உடனே நீக்கப்படுது. நீக்கப்பட்டோன்னே துர்க்கைக்கு வர்றாங்க. துர்க்கைக்கு ராகுகால பூஜைகளில் வந்து 3 to 4, 4 மணி கரெக்டாக நட திறந்து இங்கே வந்து எலுமிச்சம்பழ விளக்கு போட்டு துர்க்கைக்கு வழிபட்டு இருக்கிறாங்க. தட்சிணாமூர்த்திக்கு எப்படின்னா வியாழக்கிழமை என்னென்னா கொண்டக்கடலை மாலையும் வில்வ மாலையும் போட்டு தட்சிணாமூர்த்தியை வழிபட்டு காலையில் வந்து அர்ச்சனை பண்ணி விளக்கப்பட்டு போயிடுவாங்க. அதேமாதிரி கந்த சஷ்டியில் வந்து எப்படி சிறப்போ 10 நாளைக்கும் அபிஷேகம் பண்ணி 1 மணி நேரம் அபிஷேகம் முடிஞ்சோடனே அலங்கார தீபங்களில் ஒரு நாளைக்கு சந்தன காப்பு, ஒரு நாளைக்கு விபூதி காப்பு, எல்லா அலங்காரங்களும் உண்டு. பங்குனி உத்திரத்தில் வீதி விழா வர்றதுலேயே சிறப்பு வந்து அதுதான். பங்குனி உத்திரத்திலேயே ஒரே நாளில் வர்றது முருகன் மாத்திரம்தான் ராமநாதபுரம் மாவட்டத்தில். அதே மாதிரி எந்த நோய் நொடி இல்லைனாலும் சரி வழிபடு முருகா என்னை நல்ல விதமாக வை அப்படின்னு சொல்லி முருகப்பெருமான்கிட்ட வந்து வேண்டிண்டு நல்ல விதமாக அவளுக்கு காணிக்கையோ ஏதோ அவளால் முடிஞ்சதை செஞ்சுட்டு போயிட்டே இருக்கா. எந்த காரியம்னாலும் முருகனுக்கு முடியலையா உடனே வந்து முருகனை வந்து நான் தரிசனம் பண்ணிக்கிடுவா. காலையில் கரெக்டாக 6 மணிக்கு திறந்து 6:30 மணிக்கு முருகப்பெருமானுக்கு அபிஷேகம். ஒரு நாளைக்கு எல்லாரும் அபிஷேகத்துக்கு கொடுப்பாங்க. ஒரு நாளைக்கு வந்து கோயிலே பசுமாடு வாங்கி வச்சு கோமாதா பூஜை நடந்து அந்த அபிஷேகமும் நடக்கும் ரெகுலராக உண்டு. அதே மாதிரி சாயந்தரங்களில் 7:30 மணிக்கு பூஜைக்கு எங்கே இருந்தாலும் சரி அந்த பூஜையை பார்க்குறதுக்கு தனி கூட்டமே உண்டு.
அதே மாதிரி 8:15க்கு எப்போவுமே பள்ளியறை பூஜையில் ஊஞ்சல் பாட்டு பாடி தேவாரம்லாம் பாடி அலங்கார தீபம்லாம் உண்டு எப்பவும் போல்.
வள்ளி கணவன் பெயரை தினமும் சொல்லடா தம்பி, வள்ளி கணவன் பெயரை தினமும் சொல்லடா தம்பி. உன் வாழ்வில் வளம் காண்பதற்கு உறுதியுடன் நம்பி வள்ளி கணவன் பெயரை தினமும் சொல்.
என் பேர் முனியம்மாள். நாங்கள் வந்து சொந்த ஊர், எங்கள் ஊர் இந்த ஊர் தான். 50 வருஷமாக இந்த முருகனை வந்து இங்கே உள்ள தேவாக்களை எல்லாரையும் நாங்கள் நல்லபடியாக கும்பிட வரப்போக இருக்கோம். எங்கள் நினச்ச காரியம் எங்களுக்கு எப்பொழுதும் கை கொடுப்பாங்க. இதே என்னுடைய ஒரு பொண்ணு ஹேண்டிகேப், கல்யாணம் முடியாமல் ரொம்ப கஷ்டப்பட்டோம். ஒரு சோசியர்கிட்ட போனோம், நீங்கள் துர்க்கையம்மன்ட்ட போயிட்டு வாங்க, உங்கள் பொண்ணுக்கு நல்ல விதமாக நடக்கும்னு சொன்னாங்க. நான் ஃபஸ்ட்டு ஒரு வாரம் தான் வந்து கண்ணீர் விட்டுட்டு போனேன் இந்த அம்மாட்ட. மறுவாரமே மாப்பிள்ளை வீட்டுக்காரவங்க வந்தாங்க, முடிஞ்சு நல்லபடியாக வேலையும் கிடச்சிச்சு. கோர்ட்டில் ஸ்டெனோ டைப்பிஸ்ட்டாக வேலையும் கிடச்சது, குழந்தையும் பிறந்துருச்சு. இந்த கோயிலுக்கு எங்களால் முடிஞ்சது வந்து நாங்கள் தொகையெல்லாம் நிறைய கொடுத்தது கிடையாது. எங்களால் முடிஞ்ச தொகையை வந்து உண்டியல் போடுவோம். நல்லபடியாக பிரார்த்தனை பண்ணிட்டு போவோம். எங்களுக்கு நினச்சது கைகூடும்.
வாக்குண்டாம் நல்ல மனமுண்டாம் மாமலராள் நோக்குண்டாம் மேனி நுடங்காது பூக்கொண்டு துப்பார் திருமேனி தும்பிக்கையான் பாதம் தப்பாமல் சார்வார் தமக்கு.
திருமுருகன் படைவீடு ஆறு, அதை திசையெங்கும் இசையோடு பாடு. இசைப்பாட வைத்தவன் வழிவிடு முருகன். விழி அசைவாலே வீடு ஆறும் காட்டும் இறைவனாம் வழிவிடு முருகனை வணங்கி நாமும் இப்பிறவிப் பயனை அடைவோமாக.
வாக்கு தரும் நல்வாழ்வு தரும், வாக்கு தரும் நல்வாழ்வு தரும், வளமும் நலமும் வழங்க வரும் செல்வாக்கு.